வணக்கம். சற்று முன் வெளியான பரபரப்பு அறிவிப்பு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்ற திமுக தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக செயல்படுத்தி வருகிறது. அதில் முக்கியமான பங்கை பெற்றுள்ள மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்து முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் எக்கச்சக்க பேர் விடுபட்டு உள்ளனர். இவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின் விடுபட்ட அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்னு உதயநிதியிலிருந்து எல்லா விதமான அமைச்சர்களும் பிரச்சாரத்தில் பேசிக்கொண்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் தகுதி உள்ள அனைவருக்கும் வழங்கப்படும் என்ன அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் புதிதாக விண்ணப்பம் செய்யவும் வழிவகை செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையிலும் அவர்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் வகையிலும் உதவித்தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்து இருந்தார். இதற்கிடையே இந்த தேர்தலுக்கு பின்னர் அதிமுக ஆட்சி கொண்டு வரப்பட்டால் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறுத்தப்படும் என்றும் தகவல்கள் பரவி வந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று உறுதியளித்துள்ளார். வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.